அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் ஒரு செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செடியை முதல்ல தெளிவாக பாருங்கள், அதாவது நல்லா பார்த்துக்கோங்க. அது செடியில் இது ஒரு கொடி தான். இதை இது என்ன வகையான செடி அப்படிங்கிறத, கொடி அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உடனே அதனுடைய பேரை வந்து கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த செடியை பற்றி கொஞ்சம் விஷயங்கள் சொல்லிவிட்டு இறுதியில் இது என்ன வகையான செடி அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். நான் இந்த செடியை செடியினுடைய பெயர் எனக்கு தெரியும், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தெரியும். ஆனால் இதுதான் அந்த செடி அப்படிங்கிறது தெரியாது. வேறு வேறு செடிகளை நான் நிறைய தடவை அந்த இலைகளை பறித்து நான் ஒருவேளை இது அதுவாக இருக்குமோ அது இதுவாக இருக்குமோன்னு பல தடவை பார்த்துருக்கேன். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அதுக்கான பதில் எனக்கு கிடச்சதில்லை. எங்கள் விலைக்கு தேங்காய் வெட்டுறதுக்கு ஒருத்தர் வந்திருந்தார். வந்தவர் தான் இது என்ன இலை தெரியுமா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு கை காலெலாம் ஒரே கடியாக இருக்குது இந்த வலையில் நடந்து அப்படின்னு சொல்கிறேன். உடனே அவர் சொல்கிறாரு, அதுக்கு காரணம் இந்த செடி தான், இந்த கொடி தான். அதாவது இதான் செஞ்சட்டி இலை அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இந்த இலை ஃபுல்லாகவே முட்கள் இருக்கும். முட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த கம்பளி பூச்சின்னு சொல்கிறாங்களா, மைக்குட்டின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மஸ்குட்டி, மைக்குட்டி, கம்பளி பூச்சி அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரோமங்கள் முடி இருக்கிறது மாதிரி இந்த இலை முழுவதும் இருக்கும். இதில் ஒரு இலை போதும் ஒரு ஆளை நிலை குலைய வைக்கிறதுக்கு. அதாவது அவங்க கைகள்லேயும் எங்கேயாவது தேய்ச்சிட்டோம், உடல் பாகங்களில் பட்டுச்சுன்னா அதிக எரிச்சலை ஏற்படுத்தும். அந்த கம்பளி பூச்சியோட முள், அந்த முடியினுடைய துகள்கள் மேலே பட்டால் எவ்வளவு மேலெல்லாம் குறு குருன்னு அந்த அரிச்சிட்டே இருக்குமோ அதே மாதிரி இது இருக்கும். நானும் சந்தேகத்தில் இதோட ஒரு இலையை பறித்து லேசாக என்னுடைய கையில் ஒத்தி பார்த்தேன். பார்த்து அந்த கையெல்லாம் தணத்து அப்படியே இன்ஜெக்ஷன் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு ஊசி எடுத்து ஒரே நேரம் குத்துனா எப்படி வேதனை இருக்குமோ அந்த மாதிரி வேதனை இருந்துச்சு. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் பகுதிகளில் இதை பார்த்தீங்கன்னா அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். ஆனால் இதை யாரும் தவறாக பயன்படுத்திடாதுங்க. தவறாக பயன்படுத்திடாதுங்க அப்படின்னா இந்த இலையை பறித்து காய வச்சு பொடியாக்கி யாரோட மேலே தூவிடாதுங்க. காய போட்டிருக்க துணியில் இந்த இலையை வச்சு தேய்ச்சிடாதுங்க. பெ பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஒருத்தர் இப்போ பல்வலி, கை கால் வலி, ஏதோ ஒரு வேதனையில் இருக்கிறாருன்னு வைங்க, அவங்களுக்கு மருந்துன்னு சொல்லி இதை கொடுத்து அவங்க உடம்புல இதை தேய்க்கும் போது அவங்களுக்கு ஏற்கனவே இருந்த வலிகள்லாம் மறந்து போயிடும். அந்த வலி போயிடும். இதனுடைய பாதிப்பு அவ்வளவு கொடூரமாக இருக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. செஞ்சட்டி கொடி, சரியா? செஞ்சட்டி இலை வளரக்கூடிய ஒரு கொடி தான் நீங்கள் பார்த்துருக்கக்கூடியது. நன்றி, வணக்கம்.